மீனாவோட நடிப்பு யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்குதோ அவங்களாம் நம்ம வீடியோ கலெக்ட் பண்ணிக்கோங்க. ஆமாங்க, நடிப்புலையும் சரி மற்ற விஷயங்களையும் சரி மீனா அல்டிமேட் அப்படின்னு சொல்லலாம். இன்னைக்கு அப்படிதான் ஒரு சூப்பரான விஷயங்கள் ராஜுக்காக செய்கிறாங்க. அது என்ன அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் அப்படியே கண்டினியூவாக பார்க்கலாம். ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா இவங்க அதாவது நம்ம பாண்டியன் வந்து பூண்டு குழம்பு கேட்டார் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் பூண்டை உரிச்சுக்கிட்டு இருக்காங்க. மீனாவுக்கு உரிக்கவே முடியல. அது வந்து அவங்க ரொம்ப டென்ஷன் ஆகுறாங்க. ஏன் த பூண்டு குழம்பு தான் வைக்கணுமா, வேற குழம்பே இல்லையா ஊரில் உலகத்தில் அப்படின்ற மாதிரி கேட்க, ஏய் உங்கள் மாமா தாண்டி இன்னைக்கு பூண்டு குழம்பு கேட்டாரு அப்படின்ற மாதிரி கோமதி சொல்ல, மாமா கேட்டார் அப்படின்னா அவருக்கு மட்டும் வச்சு கொடுக்க வேண்டியதானே, எதுக்கு எல்லாத்துக்கும் உரிக்க சொல்றீங்க, அரை கிலோ பூண்டை ஒரு ஆள் தனியாக உரிச்சுக்கிட்டு இருக்கேன், நீங்க பாட்டுக்கு இப்படி இருக்கீங்க அப்படின்ற மாதிரி கிச்சனில் என்ன பேசுவாங்களோ அந்த விஷயங்கள் பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம ராஜி உள்ளக்கு வர்றாங்க. உள்ளே வந்ததும் நான் ஏதாவது வேலை செய்யட்டுமா அப்படின்ற மாதிரி கேட்க, எதுக்குமா வேலை சொல்ல, உன்னை வேலை சொன்னோம் அப்படின்னா ஓம் புருஷன் சண்டைக்கு வருவான், இது எனக்கு தேவைதானே பாரு, இப்போ யார் எப்படி இருக்காங்கன்னே சொல்ல முடியலன்னா பாரு, திடீர்னு என்னென்னமோ பேசுறாங்க, இவங்களுக்கு இவ்வளோ பேச தெரியுமா அப்படின்றது இப்போதான் எனக்கே தெரியுது, என்ன செய்யறது காலக்கொடுமை அப்படின்ற மாதிரி கோமதி புலம்பிக்கிட்டு இருக்காங்க. கதிரை தான் சொல்றாங்க அப்படின்றது ராஜுவால புரிஞ்சிக்க முடியுது. சரி, ராஜி கேட்குறாங்க, இல்லத்த நான் கேட்டது வந்து எனக்கு ஏதாவது ஒர்க் இருக்குதா அப்படின்னு கேட்டேன், இங்க உனக்கு தானே ஒரு ஒர்க்கும் கிடையாது, நீ பாட்டுக்குள்ள போய் உட்காரு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவங்கள போக சொல்றாங்க நம்ம கோமதி. அப்போ மீனா இந்த விஷயத்தை எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. பார்த்துட்டு அவங்களும் பொறுமையா எவ்வளவு நேரம் தான் இருப்பாங்க, அவங்க வாய் சும்மா இருக்காதுல்ல. ஒரு கட்டத்தில் அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, அத்தை நீங்க இதுக்கு பெருமைப்படணும் அத்தை, உங்க பையன் வந்து யாருக்காக பேசியிருக்கான், அவன் பொண்டாட்டிக்காக பேசியிருக்கான் சரியா. இப்போ நீங்க ஒரு விஷயத்தை கேளுங்க, உங்களுக்கு கல்யாணம் ஆகியிருக்கு, உங்களுக்கு மாமியார் மாமனார் இல்லை, ஒருவேளை இருந்திருந்து அவங்க உங்களை டார்ச்சர் பண்ணியிருந்தா நீங்க என்ன பண்ணியிருந்திருப்பீங்க, நல்லா யோசிச்சு பாருங்க. ஸோ ஒருவேளை நீங்க ஒரு விஷயம் பண்றீங்க, அதுக்கு உங்க ஹஸ்பண்ட் அதாவது எங்க மாமா உங்க கூட இருக்கணும்னு நினைக்கிறீங்களா, இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களா, அல்லது உங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா, இல்லை பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களா அப்படின்ற மாதிரி கேட்க, இது என்னடி கேள்வி, என் புருஷன் எனக்கு தான் சப்போர்ட் பண்ணணும்னு நான் நினைப்பேன். ஆ நினைப்பீங்களா நினைப்பீங்களா, அப்போ அதே மாதிரி தானே ராஜி நினைக்கிறா, அவ புருஷன் அவனுக்கு சப்போர்ட் பண்றதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்ற மாதிரி நைஸா வாழைப்பழத்துல ஊசியா இருக்கிற மாதிரி சில விஷயங்களை சொல்லி புரிய வைக்கிறாங்க. இதை விட ஹைலைட்டான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஒரு நல்ல பையன் கிடைச்சிருக்கான், ஒரு நல்ல மருமக கிடைச்சிருக்கா, இதுக்கு நீங்க பெருமைப்படணும் அத்தை. நல்லா யோசிச்சு பாருங்களேன். இப்ப கதிர் வந்து உங்க மாமனார் பேச்சையும் கேட்க மாட்டாரு, அதாவது எங்க மாமனார் பேச்சையும் கேட்க மாட்டாரு, உங்க பேச்சையும் கேட்க மாட்டாரு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்ப ராஜியோட பேச்சையும் கேட்கலன்னா அங்க பிரச்சனை தானே வரும். ஆனா ராஜி சொல்ற விஷயத்த ராஜிக்காக அவர் செய்யறார் அப்படின்னு நினைக்கும் போது நீங்க ஒரு தங்கமான பிள்ளையை பெற்றிருக்கீங்க, இதுக்கு நீங்க பெருமைப்படணும். இப்படி ஒரு பையன் ஊர்ல உலகத்துல கிடைப்பானா, இந்த மாதிரி பையனை பெற்றதுக்கு நீங்க பெருமைப்படணும், அவர் இப்படி இருக்காரு அப்படின்னா அதுக்கு நீங்க தான் அத்தை காரணம் அப்படின்ற மாதிரி நாலு பிட்டு அவங்க தலையில ஏத்தி விட அவங்களுக்கு செம்ம ஷாக் ஆயிருச்சு அப்படி அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா திடீர்னு வந்து புகழ்றாங்களே, ஒருவேளை நம்ம பையன் நல்ல விஷயங்கள் தான் பண்றானோ, ஒருவேளை நல்ல பையன் நல்ல வழியில தான் போறானோ, நம்ம தான் அவனை தப்பா புரிஞ்சிருக்கோமோ அப்படின்ற மாதிரி கோமதி யோசிக்கிற அளவுக்கு நம்ம மீனா கொண்டு போய் விட்டுட்டாங்க. ஏன்னா கொஞ்சம் கூட வந்து அவங்க இந்த பாயிண்ட் ஆஃப் வியூல வந்து யோசிக்கவே இல்லை. ஸோ மீனா இப்படி சொல்லவும் அவங்களுக்கு வந்து மீனா சொல்றது சரி அப்படின்ற மாதிரி தோணுது. ஏன்னா மீனா சொல்றது சரிதான்.
ஸோ அவங்களுக்கும் அதே மாதிரி தான் தோணுது, மீனா சொல்கிறது சரிதான் அப்படின்ற மாதிரி. ஸோ இப்போ அவங்க அடுத்து சரிடி இப்போ அடுத்து என்ன அப்படின்ற மாதிரி கேட்க, இப்போது நம்ம ராஜி இருக்கா இல்லையா, ராஜு இவ படிக்க போகணும், ஒரு போலீஸ் ஆகணும்னு ஆசைப்படுறா, அது அவளோட தனிப்பட்ட விருப்பம். இப்போ ஊரில் உலகத்தில் யார் தான் போலீஸா இல்லை, நீங்கள் ஒரு போலீஸ் கூட லேடிஸ் போலீஸ் பார்த்ததே கிடையாதா? அவங்களும் அதே வேலையை கஷ்டப்பட்டு தானே செய்கிறாங்க, இவ இஷ்டப்பட்டு போகிறேன்றா, விடுங்கத்தை போயிட்டு போகட்டும், அவங்க வாழ்க்கை, அவங்க ஒன்றும் சின்ன பிள்ளை கிடையாது இல்லையா, அவங்க அவங்களுக்கு ஒரு மெச்சூரான ஒரு வயசு வந்துருச்சு, அவங்க வாழ்க்கைக்கு தேவையான முடிவெடுக்கக்கூடிய இடத்துக்கு நகர்ந்துட்டாங்க. இன்னும் நம்ம அவங்கள குழந்தைங்களாவே நினச்சிக்கிட்டு இருந்தா எப்படி எத்த நல்லா யோசிச்சு பாருங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, நீ சொல்றது சரி மாதிரி தான் தெரியுது அப்படின்ற மாதிரி கோமதி சொல்ல, சரி மாறி இல்லத்த அதுதான் சரி, நீங்க இப்போ என்ன பண்றீங்க அப்படின்னா அவ என்ன வேலைக்கு ஆசைப்படுறாளோ அது போயிட்டு போட்டோம், அது அவங்க பிரச்சனை, நமக்கு என்ன பிரச்சனை, உங்க ஹஸ்பண்ட் உங்களுக்கு சப்போர்ட்டா இருக்கிற மாதிரி அவரோட ஹஸ்பண்ட் அவளுக்கு சப்போர்ட்டா இருக்காரு அப்படின்ற மாதிரி நாலு விஷயத்தை எடுத்து கொடுக்க கோமதிக்கு வந்து ரைட், மீனா சொல்றது சரிதான், அவளோட ஹஸ்பண்ட் அவளுக்கு சப்போர்ட்டா இருக்கான், இதுல நமக்கு என்ன பிரச்சனை, நமக்கு எந்த பிரச்சனையும் கிடையாதுல்ல, அப்புறம் என்ன ம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் சரி ராஜி நீ இந்த வேலையை பாரு அப்படின்ற மாதிரி ராஜி கூட சகசமாக பேசி பழக ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ மீனா உண்மையிலே சூப்பரான ஒரு வேலை பார்த்துட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். ராஜிக்கு இது ரொம்ப சந்தோஷம். அப்போ அத்தை என் மேலே உங்களுக்கு கோவமே இல்லையா அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு, நீங்கள் கதிரை நிஜமாவே சூப்பராக வளர்த்துருக்கீங்க அத்தை, நான் கதிரை நினச்சி ரொம்ப பெருமைப்படுறேனோ இல்லையோ அவனை வளர்த்த உங்களை நினச்சி ரொம்ப பெருமைப்படுறேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, அவ்வளோதாங்க இவங்க டோட்டலாகவே அவுட்டு, அப்படியே வாஷ் அவுட் ஆகிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா இவங்க கிட்ட ஒரு வார்த்தையை இப்படி சொல்லும்போது நம்ம பையன் நம்மளுக்கு வந்து பெருமை சேர்த்து தரானே, நம்ம பையன் நமக்கு வந்து புகழ் சேர்த்து தரானே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஆஃப் ஆயிடுறாங்க. ஸோ ராஜுக்கும் ரொம்ப சந்தோஷம், அத்தையும் மறுபடியும் பேசிட்டாங்க. ஒரு வழியாக இவங்களுக்குள்ள பிரச்சனைகள் வந்து சுமூகமாக முடிஞ்சிருச்சு. ஏன்னா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் மீனா வந்து ஈஸியாக அந்த பிரச்சனையை அவங்களால எவ்வளோ ஈஸியாக ஹேண்டில் பண்ண முடியுமோ அவ்வளோ ஈஸியாக யாருக்கும் சாதகம் பாதம் இல்லாமல் அழகாக இந்த பிரச்சனையை ஸ்மூத்தாக முடிச்சு வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். இதில் அந்த வீட்டில் உள்ள எல்லாருமே ஹாப்பி. இதில் மயிலுக்கு வந்து கொஞ்சம் சோகமாக இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம நமக்கு தான் அந்த குடுப்பனை எடு கொடுக்கல அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏய் நீ எதுவும் சொன்னியா அப்படின்ற மாதிரி கேட்க அவங்க வந்து சரவணன் நினச்சி சொல்கிறாங்க. ஏன்னா கதிர் வந்து கரெக்டாக இருக்காரு, சரியாக இருக்காரு, அதனால ராஜு உங்களை வாழ்த்துறா, நான் வாழ்த்துறதுக்கு எனக்கு அந்த குடுப்பனை கிடையாது, ஏன்னா என்ன சொன்னாலும் ஒரே ஆள் அவர் மட்டும்தான் ஆமா ஆமான்னு தலையாட்டுவார், மாமா என்ன சொன்னாலும் அதற்கு வந்து எதிர்த்தே பேச மாட்டார், ஒரு அடிமை மாதிரி இருப்பார் அப்படின்ற மாதிரி அவங்க மைண்ட் செட் ஓடுது. அதனால தான் கோமதி கேட்குறாங்க, நீ எதுவும் சொன்னியா அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, இல்லத்த நான் எதுவும் சொல்லலை, நான் என்ன சொல்ல போகிறேன், எனக்கு என்ன பிரச்சனை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நம்ம மயில் அவங்களோட உண்மையான மனசை கூட வெளியே ஓப்பனாக சொல்ல முடியல. ஸோ அவங்க மனசுக்குள்ளே வச்சு கொஞ்சம் ஒரு நொந்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். அதை மீனா கவனிக்கிறாங்க. ஏன்னா மீனா வந்து யார் யார் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க, இவங்க ஃபேஸ் வந்து எப்போ எப்படி மாறும், எந்த விஷயத்துக்கு இவங்க ரியாக்ட் பண்ணுவாங்க, எந்த விஷயத்துக்கு இவங்க வேற மாதிரி யோசிப்பாங்க அப்படின்ற மாதிரி ஒவ்வொரு முறையும் இவங்க கவனிச்சுக்கிட்டு இருக்கிறதுனால இந்த முறையும் அவங்க நோட் பண்றாங்க, இவங்களோட முகம் மாறுது, இவங்களுக்கும் ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்றத அவங்க புரிஞ்சுக்கிறாங்க.
அப்போது வந்து தட்டி கொடுக்குறாங்க, விடுங்கக்கா பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதாவது கூடிய சீக்கிரமே உங்கள் பிரச்சனையும் மாறும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரிங்க, அடுத்து இப்போ கோமதி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இங்கே பாரு நாளைக்கு யாருக்கெல்லாம் லீவு யாருக்கெல்லாம் லீவ் இல்லை அப்படின்ற மாதிரி கேட்க, எங்கள் யாருக்குமே லீவு கிடையாது அப்படின்ற மாதிரி எல்லாரும் சொல்கிறாங்க. அதெல்லாம் எனக்கு தெரியாது, நாளைக்கு லீவே இல்லைனாலும் லீவு போட்டுருங்க, நாளைக்கு போகி பண்டிகை வருது, அதற்கு வந்து வீட்டெல்லாம் க்ளீன் பண்ணணும், சுத்தப்படுத்தணும், ஸோ அதனால எல்லாருக்கும் லீவு தான், நாளைக்கு வீட்டு வேலை செய்யணும் அப்படின்ற மாதிரி சொல்ல எல்லாருமே ஓகே அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு மறுநாள் விடிஞ்சோன்னே எல்லாரும் அவங்கவுங்க வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ பழனி சொல்கிறாரு, எப்பா இங்கே பாருடா, நான் அந்த வீட்டில் வேலை பார்த்தேன் அப்படின்னா இப்படி கூட என்ன செய்ய மாட்டாங்கடா, நான் பாட்டுக்கு படுத்திருப்பேன் ராஜா மாதிரி, நீங்களாம் எங்கள் ஃபேனெல்லாம் கரட்டி தொடக்க சொல்கிறீங்கடா, உங்களுக்கே நியாயமாக தெரியுதாடா அப்படின்ற மாதிரி அவர் கேட்க, இங்கே பாரு மாமா ஒன்றும் பிரச்சனை கிடையாது, இந்தா தான் இருக்குது எதிர்த்த மாதிரி வீடு, இப்போ கூட நீ போனால் உள்ள போய் உட்காந்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்ல, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சும்மா இந்த மாதிரி ஃபன்னான டாக் தான் போய்கிட்டு இருக்குது. அவங்க வந்து பழனி வந்து எப்பா ராசா விடுப்பா, உன்னை தெரியாமல் கேட்டுட்டேன் பாலை விடப்பா அப்படின்ற மாதிரி சொல்ல, போமாமா போ, உன்னை யார் போவேனானா உன்னை யார் பிடிச்சிக்கிட்டு இருக்கா அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்போ மீனா அண்ட் மயில், ஆமாம் இப்போல்லாம் இப்படி பேசுவீங்க, ஆனால் போ சொன்னால் மட்டும் அப்படியே கண்ணீர் வந்து தழும்பும், அப்படியே சென்டிமெண்ட் காட்சியை நாங்களும் பார்த்தோமே அப்படின்ற மாதிரி சொல்ல, செந்தில் இருந்துக்கிட்டு இங்கே பார் இதுதான் பாசம், நாங்கள் சும்மா விளையாட்டுக்கு தான் பேசிக்கிட்டு இருக்கோம், இதில் உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்ற மாதிரி சொல்ல, இவங்க எல்லாரும் க்ளீன் பண்ணி கஷ்டப்பட்டு வீடெல்லாம் தூத்துக்கிட்டு எல்லா விஷயத்தை ஒதுக்கி செய்ய இருக்காங்க. அங்கே நம்ம அரசி அவங்க வந்து நடுஹாலில் சேரை போட்டுட்டு இங்கே உட்காந்து இப்போ தான் படிக்கிறாங்களாம், அப்படியே அலலலலல அப்படின்னு சொல்லிட்டு படிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்த செந்தில் அண்ட் சரவணன் அண்டு நம்ம கதிர் இவங்க மூணு பேர் போய் இங்கே பாரு என்னதான் பண்ணிக்கிட்டு இருக்க, உனக்கு என்னதான் பிரச்சனை, எல்லாரும் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க, ஒன்று எல்லாரும் கூட சேர்ந்து வேலை பாரு, இல்லையா ஒரு ஓரமாக போ, அதை விட்டுட்டு நீ ஏன் இப்படி நடுகாலில் உட்காந்துட்டு படிக்கிற மாதிரி சீனை போட்டுக்கிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி கதிர் கேட்குறாரு. என்னது படிக்கிற மாதிரி சீனை போட்டுக்கிட்டு இருக்கா, பிளாடி பாக்கர், உனக்கு படிப்பை பற்றி என்னடா தெரியும், முன்ன பின்ன நீ படிச்சிருக்கியா, படிப்பை பற்றி எதுவுமே தெரியாம நீ எப்படா படிப்பை பற்றி பேசலாம், உனக்குலாம் படிப்பை பற்றி பேசுறதுக்கு எதுவும் ரைட்ஸ் இருக்குதா என்ன, ஸோ நீ படிப்பை பற்றி பேசுறதுக்கு உனக்கு எந்த தகுதியும் கிடையாது, நீ படிப்பை பற்றி பேசாத அப்படின்ற மாதிரி ராஜ் சொல்ல, ஆமாம் ஆமாம் எங்களுக்கு படிப்பை பற்றி பேச தெரியாது, உனக்கு படிப்பே தெரியாது, ஆனால் நீ அப்படி கிடையாதுமா அப்படின்ற மாதிரி ரொம்ப உயர்த்தி கஞ்ச கலாய்ச்சி பேசுகிற மாதிரி கலாய்ச்சி பேசுகிறாரு. ஸோ இதெல்லாம் பார்த்துட்டும் சொல்கிறாங்க எல்லாரும், ஏமா போமா நீ அந்த பக்கம் போ, இங்கே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம்ல, தூசியெல்லாம் மேலே படும்ல அப்படின்ற மாதிரி சொல்ல, தூசி பட்டுச்சுன்னா நீங்கள் ஒன்றும் பண்ணாதீங்க, அப்புறமா அதை தொடங்க, நான் எந்திரிச்சு போனதுக்கப்புறம் நான் இங்கே தான் உட்காந்துருப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, மயில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க, இங்கே பாருமா அரசி, நாங்கள் இப்போ வீடை க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்கோம் சரியா, தூசியெல்லாம் வரும், அது உன் மேலே படும், உனக்கு டஸ்ட் அலர்ஜி ஆகும், எதுக்கு நீங்கள் உட்காந்துருக்க, படிக்கணும்னு முடிவெடுத்துட்டியா, அது உன்னோட ரூமில் உட்காந்து படிக்கணும், இங்கே உட்காந்து தான் படிக்கணும், இங்கே உட்காந்தா தான் படிப்பு ஏறும் அப்படின்னு எதுவும் ரூல்ஸ் இருக்கா, இல்லை இல்லை நீ அங்கே போய் உட்காந்து படிமா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் ராஜி அதை கேட்குற மாதிரி இல்லை, இல்லை இல்லை நான் இங்கே தான் உட்காந்து படிப்பேன், உங்களுக்கு என்ன பிரச்சனை, நான் இப்படி தான் படிப்பேன், நான் கத்தி கத்தி படிப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, இதெல்லாம் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்காங்க அண்ணன் தம்பி மூணு பேரும். ஸோ இதுக்கப்புறம் இவளை விடக்கூடாது, ரொம்ப ஓவராக பண்ணிக்கிட்டு இருக்காளே, சரி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு போய் மூணு பேரும் சேர்ந்து சேரோட தூக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நீ எந்திரி வா முதல்ல கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு சேரை தூக்கி ஊஞ்சல் மாதிரி ஆட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இதில் பயந்துட்டாங்க அரசி. டே விடுங்கடா, டே என்னடா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, விடுங்கடா தயவு செஞ்சு என்ன அப்படின்ற மாதிரி கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அதெல்லாம் முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லி ஊஞ்சல் மாதிரி ஆட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. கத்துற கத்துல கோமதி வந்துட்டாங்க. எதுக்கு அரசி இப்படி கத்துறா அப்படின்னு சொல்லிட்டு என்னடா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க விடுங்கடா அப்படின்ற மாதிரி சொல்லி அவங்களும் சொல்றாங்க. பாருமா எல்லாம் க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்கோம், இவ என்ன வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான்னு பாரு, இங்கே தான் உட்காந்து படிப்பாளாம், இங்கே தான் இருப்பாளாம், அங்கே போக சொன்னா போக மாட்டாளாம், உன் மக செய்யறது உனக்கே சரியாப்படுதா அப்படின்ற மாதிரி சொல்ல, ஆமா இப்போ அப்படி என்ன பண்ணிட்டாவா அப்படின்ற மாதிரி இவங்க கேட்க, இங்கே பாருங்க நான் இங்கே தான் உட்காந்து படிப்பேன், நான் இங்கே தான் இருப்பேன், என்னை எல்லாரும் சேர்ந்து என்னை தூக்கி வெளியே போடுறாங்கம்மா அப்படின்ற மாதிரி சொல்ல, நீ படிமா நீ உட்காந்து படி, உனக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது அப்படின்ற மாதிரி அவங்க அம்மா சொல்ல, ஸோ ரொம்ப ஃபன்னாக தான் போச்சு அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் பழனி, ஏ எதுக்குடா அந்த பிள்ளை இப்படி குடும்பப்படுத்திக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்ல, இங்கே பாருமாமா நீ இப்போ சாமரு வந்தனா உனக்கு அடி விழுகும் அப்படின்ற மாதிரி இவங்க சொல்ல, ஸோ ரொம்பவே ஃபன்னாக இவங்களுக்குள்ள சில டாக்கெல்லாம் போய்கிட்டு இருக்குது. இப்படி போய்கிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா பாண்டியன் வர்றாரு. பாண்டியன் வந்து அவர் பாட்டுக்கு அமைதியாக உட்கார்றாரு அப்படின்ட்டு வர்றாரு. ஸோ வந்து உட்காரும்போது எல்லாரும் எந்திரிச்சிட்டு எல்லாரும் அமைதியாக உட்காந்துருக்காங்க. அப்போ ராஜி எல்லாரும் வரிசையாக நிற்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ இவர் வந்து கேட்குறாரு, என்னம்மா என்ன வேலையெல்லாம் தடபுடலாக போய்கிட்டு இருக்கு, என்ன விசேஷம் அப்படின்ற மாதிரி கேட்க, இல்லைங்க அதான் போகி பண்டிகை வருது இல்லையா, பொங்கல் வேறு வரப்போகுது, இப்போ இப்போ உங்களுக்கு இப்போ தாங்க பொங்கலே வந்திருக்கு, நம்மளாம் பொங்கல் பிடிச்சிட்டு வேலைக்கே வந்துட்டோம், டேய் என்னங்கடா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, நாங்கள் வேலைக்கே வந்துட்டோம்டா இங்கே, நீங்கள் இனிமே பொங்கல் கொண்டாடி அது இந்த ஒரு வாரம் ஃபுல்லாக பொங்கல் ஆகி நாங்கள் ஃபெஸ்டிவலே முடிஞ்சு போச்சு அப்படின்ற ஒரு தாட்டுக்கெல்லாம் வந்ததுக்கப்புறம் பொங்கல் கொண்டாடுறதுல எந்த ஒரு நியாயமும் இருக்காது. பார்க்கலாம் இவங்க என்னைக்கு பொங்கலை முடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இவர் வந்து இப்படி கேட்க, இல்லைங்க வீட்டுக்கு வந்து இந்த மாதிரி மஞ்சள் அப்புறம் பனங்கிழங்கு இதெல்லாம் வாங்கணுங்க அப்படின்ற மாதிரி அவங்க சொல்ல, சரி அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் நீ எதுக்கும் கவலைப்படாத அப்படின்ற மாதிரி இவங்க சொல்ல, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எங்க எங்க குழலிக்கு வந்து சீர்வரிசை கொடுத்து விடணும்னு சொல்ல, பாண்டியன் இருந்துக்கிட்டு இங்கே பாரு அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்போ அவங்க நிறையா பாக்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்க. இந்த பாக்ஸ் எல்லாம் வந்து எனக்கு வேணும் அப்படின்ற மாதிரி கோமதி சண்டை போடுறாங்க. இதை தூக்கி கடைக்கு போட்டுடலாமா அப்படின்ற மாதிரி செந்தில் கேட்குறாரு. டே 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 உங்களை விட அதுதான்டா இங்கே எனக்கு யூஸ் ஆகிக்கிட்டு இருக்குது, உங்களை வேணா தூக்கி போட்டுருமா, பாக்ஸ் எல்லாம் யாரும் எடுக்கக்கூடாது, பாக்ஸ் எடுத்தால் மொதல் டெட் பாடி நீ தான் அப்படின்ற மாதிரி வார்ன் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம கதிர் கேட்குறாரு, ஏமா இந்த வீட்டுக்கு பின்னாடி கொஞ்சம் பாக்ஸ் தேவையில்லாத பெட்டியெல்லாம் கிடக்கல அதெல்லாம் தூக்கி இறக்கி போட்டுருவா அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. யார்கிட்ட கேட்குறாரு அப்படின்னா அவங்க அப்பா கிட்ட கேட்குறாரு. பாண்டியனை பார்த்து இந்த விஷயத்தை கேட்குறாரு. பாண்டியன்ட்ட நேரடியாக கேட்க முடியாது அப்படின்றதுனால சிம்பாலிக்காக கேட்குறாரு, என்னம்மா தூக்கி அதெல்லாமா போட்டுடலாமா அப்படின்ற மாதிரி கேட்க, அதற்கு பாண்டியன் இருந்துக்கிட்டு இங்கே பாரு என்ன புதுசாக இருக்குது, எல்லாமே அவன் இஷ்டத்துக்கு செய்கிறவன் எதுக்காக என்கிட்ட கேட்டு இந்த விஷயத்தை செய்கிறான், எல்லாமே அவன் இஷ்டத்துக்கு தானே செஞ்சுக்கிட்டு இருக்கான், இது என்ன புது பழக்கம் அப்படின்ற மாதிரி கேட்க, கேட்குறது என்னோட கடமை, நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதுதான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நான் ஆள் அனுப்புகிறேன், அந்த பெட்டியெல்லாம் கொடுத்து விடுங்க, அது எனக்கு தேவைப்படும் அப்படின்ற மாதிரி அவர் சொல்ல, அவர் கதிரும் வந்து அமைதியாக இருந்துக்கிட்டாரு. அப்போது நம்ம பாண்டியன் வந்து அட்வைஸ் பண்ணுறாரு, என்னாச்சு பொங்கலுக்கு வந்து வெள்ளை அடிக்கணும் அப்படின்ற மாதிரி இவங்க சொல்ல, வெள்ளை அடிக்கவா, நோ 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 அதெல்லாம் வந்து வாய்ப்பே கிடையாதுமா, வெள்ளை அடிக்கணும் அப்படின்னா எவ்வளோ செலவாகும் தெரியுமா, அதெல்லாம் கஷ்டம், அதெல்லாம் சரிப்பட்டு வராது அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு இவர். அப்போ கோமதி எங்க வெள்ளையடிப்புங்க, கிட்டத்தட்ட பத்து வருஷக்கிட்ட ஆக போகுது வெள்ளையடிச்சு அப்படின்ற மாதிரி இவங்க சொல்ல, இல்லைப்பா அதெல்லாம் முடியாது, நம்ம இப்போ ஒயிட் வாஷ் பண்ணுறதுக்கு எவ்வளோ காசாகும் தெரியுமா, ஸோ அதனால் இப்போதைக்கு வேண்டாம் அப்படின்ற மாதிரி இவர் சொல்ல எல்லாரும் கொஞ்சம் ஷாக்கில் இருக்காங்க. இப்போது அவர் அதோட நிப்பாட்டி இருந்தால் பிரச்சனை கிடையாது. போகிற போக்கில் ராஜுவை கூப்பிட்டு, இங்கே பாருமா ராஜு, நான் ஒரு விஷயம் சொல்கிறேன் நல்லா கேட்டுக்கோ, இவனை நம்பி நீ எந்த விஷயத்தில் இறங்காத, இவன் ஆரம்பத்தில் சொல்லும் போது கரெக்டாக இருக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் எங்கேயாவது உன்னை நட்டாத்துல விட்டுட்டு போயிடுவான், ஒழுங்காக நான் சொல்கிறத கேளு, இந்த கனவெல்லாம் தூக்கி ஓரமாக வச்சிரு, ஸோ தேவையே கிடையாது, அதெல்லாம் ஒரு ஓரமாக வச்சுட்டு நம்ம மயில் மாதிரியும் மீனா மாதிரியும் ஏதாவது ஒரு நல்ல வேலைக்கு போமா, அதுக்கு மாமா வந்து தடையே போட மாட்டேன், மாமாவை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வேலை செய்கிறது சந்தோஷம்தான், நீங்கள் வேலை செய்யுங்க, சந்தோஷமாக இருங்க, அதை சேர்த்து வச்சுக்கோங்க, சம்திங் என்ன வேணால் பண்ணுங்க, ஆனால் போலீஸ்க்கு வேலைக்கு வேணாம், அதுவும் இவன் பேச்சை கேட்டு நீ போகாதம்மா அப்படின்ற மாதிரி அவர் சொல்ல, அதற்கு அவங்க ரொம்ப அமைதியாக இருக்கிறாங்க. கதிரும் ரொம்ப அமைதியாக இருக்காரு. ஸோ கோமதி கோமதி வந்து எகிரி அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏங்க இப்போ எதுக்கு நீங்கள் தேவையில்லாமல் பேசிக்கிட்டு இருக்கீங்க, அவங்க இஷ்டம், அவங்க என்னும் பண்ணிட்டு போகிறாங்க, அவங்க என்ன சின்ன குழந்தைகளா, இன்னும் வந்து கையை பிடிச்சி நடங்க நடத்தி கூட்டு போக, அவங்களோட வாழ்க்கை, அவங்க கல்யாணம் முடிஞ்சிச்சு, ஸோ அவங்க ஏதோ பண்ணுறாங்க, அவங்களோட பிளான் அவங்களோட திட்டமாக இருக்கும், அவங்களோட நோக்கமாக இருக்கும், ஸோ ஏதோ ஒரு விஷயங்கள் அவங்களுக்காக பண்ணுறாங்க, நீங்கள் இதை பற்றிலாம் பேசாதீங்க அப்படின்ற மாதிரி இவங்க சொல்ல, பாண்டியன் அதாவது என்னன்னா அந்த அதாவது இதாவதெல்லாம் வேணாம், நீங்கள் உங்கள் வேலையை மட்டும் பாருங்க, அவங்களுக்கு தெரியும், உங்ககிட்ட வந்து எனக்கு அட்வைஸ் வேணும் அப்படின்னு கேட்டால் அட்வைஸ் பண்ணுங்க, அதை விட்டுட்டு முந்திரி கொட்டை மாதிரி முந்தி அடிச்சுட்டு போகாதீங்க, அவங்க ஒன்றும் சின்ன பிள்ளைங்க கிடையாது அப்படின்ற மாதிரி பாண்டியனுக்கு வந்து சொல்லி புரிய வைக்கிறாங்க. என்னடி நீ திடீர்னு அப்படியே கட்சி மாறிட்ட, என் பக்கம் தான் நின்றுக்கிட்டு இருந்தா, நீ எப்போ அந்த பக்கம் போன அவர் மாதிரி கே அப்படி கேட்க, இங்கே பாருங்க அதெல்லாம் பேச்சே கிடையாது, நீங்கள் எங்கள் வேலை எதுவோ அந்த வேலையை பாருங்க, அவங்களுக்கு அவங்க என்ன பண்ணணுமா அப்படின்றது அவங்களுக்கு தெரியும், அது அவங்க லைஃப் அவங்க பார்த்துக்கிடுவாங்க, நீங்கள் தலையிடவே வேணாம் அப்படின்ற மாதிரி இவங்க ஸ்ட்ராங்காக சொல்லிடுறாங்க. பாண்டியன் இதனால் ரொம்ப அப்செட் ஆயிட்டார். என்னடி ஒரு அட்வைஸ் பண்ணணும் வந்தது குத்தமா அப்படின்ற மாதிரி சொல்லி ரொம்பவே ஆஃப் ஆயிட்டாரு. இப்போது அடுத்த விஷயம் என்ன சொல்றாரு அப்படின்னா, எம்மா மயிலு இங்கே பாரு, உங்கள் அப்பா வந்து பொங்கல் சீர்வரிசை கொண்டு வரேன்னு சொன்னார், நானும் வேணாம் வேணான்னு சொன்னேன், ஆனாலும் கேட்க மாட்டேங்கிறாரு அப்படின்ற மாதிரி சொல்லும்போது ஒரு வார்த்தை விடுறாரு. சாதாரண ஒரு வார்த்தை தான், ஆனால் அவர் பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து பேசும்போது அது எவ்வளோ பெரிய பிரச்சனை ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏமா நம்ம வீட்டிலேருந்து அந்த பழக்கமே கிடையாது, எங்கேருந்து நமக்கு சீரெல்லாம் வந்தது, ஸோ இதெல்லாம் நம்ம வீட்டில் பழக்கமே கிடையாது, அதை தான் வேண்டாம் வேண்டாம்னு சொல்கிறேன், அவர் கேட்க மாட்டேங்கிறாரு அப்படின்ற மாதிரி சொல்ல மீனா ரொம்ப அப்செட் ஆகிட்டாங்க. அப்செட் ஆகி அவங்க ரூம்குள்ளே போயிட்டாங்க. எல்லாரும் கவனிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் பாண்டியன் சொல்கிறாரு, அவங்க வந்தவொடனே கூப்பிட்டு பேசி என்ன ஏதுன்னு பார்த்துக்கோமா, நான் இங்கே இருந்தால் நான் பார்த்துக்கிறேன், இல்லையா நான் கடையில் இருக்கும்போதுனா நீங்கள் பார்த்துக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவர் கிளம்புறாரு. ஸோ இவங்க வந்து மீனா போனதை பார்த்து செந்தில் நேராக போகிறாரு. என்ன மீனா என்னாச்சு, எதுவும் பிரச்சனையா அப்படின்ற மாதிரி கேட்க, இல்லைங்க ஒன்றும் இல்லையே, நான் நார்மலாக தானே வந்தேன். இல்லை நீ வந்ததுக்கு பின்னாடி ஒரு காரணம் இருக்குது, நான் உன்னை கவனிச்சுக்கிட்டே தான் இருந்தேன், நீ வந்ததுக்கு பின்னாடி ஒரு ரீசன் இருக்குது, ஒரு காரணம் இருக்குது, அது என்ன அப்படின்றத சொல்லு அப்படின்ற மாதிரி இவர் கேட்க, இல்லைங்க அப்படிலாம் எந்த காரணமும் கிடையாது அப்படின்ற மாதிரி அவங்க சொல்ல, இல்லைம்மா நீ ஏன் வந்த எதுக்கு வந்தன்றது எனக்கு நல்லாவே தெரியும், சீர்வரிசை அப்படின்னு சொல்லி பேசும்போது நீ வந்து வந்துட்ட, ஸோ சம்திங் ராங், ஏதோ ஒரு விஷயம் இருக்குது, அது என்னன்னு சொல்லு அப்படின்ற மாதிரி கேட்க, ஆமாங்க கிட்டத்தட்ட இது வந்து ரெண்டாவது பொங்கல் ஆச்சு, ஸோ இந்த வட்டமாவது எங்கள் அப்பா அம்மா வருவாங்க, வந்து பேசி சீர்வரிசை செய்வாங்க அப்படின்னு சொல்லி நான் எதிர்பார்த்துருந்தேன். ஆனால் இந்த முறையும் அவங்க வரல அப்படின்ற மாதிரி சொல்ல, ஸோ விடுமா பார்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது, அவங்க இப்போ வரலன்னா என்ன அடுத்த வருஷம் வந்துடுவாங்க அப்படின்ற மாதிரி பேச, இல்லைங்க மயிலக்கா வீட்டில் இருந்துலாம் வர்றாங்க இல்லையா, ஸோ எங்கள் அம்மா ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்தாங்க, வந்து ஆஃபீஸ்க்கு வந்துருந்தாங்க, ட்ரெஸ் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு காசு மட்டும் கொடுத்தாங்க. அப்பா வராமல் நான் எதுவுமே வாங்க மாட்டேன், எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லி அனுப்பிட்டேன் அப்படின்ற மாதிரி இவங்க சொல்ல, சரி விடுமா, இன்னைக்கு இல்லைன்னா என்ன இன்னொரு நாள் வரப்போகிறாங்க, நீ எதுக்கு இப்படி அவசரப்படுற, விடு, இந்த பொங்கல் இல்லைன்னா என்ன அடுத்த பொங்கலுக்கு கண்டிப்பாக வருவாங்க, ஏன்னா அடுத்த வருஷம் எக்ஸாமில் நான் கண்டிப்பாக பாஸ் ஆகி கவர்மெண்ட் ஜாபுக்கு போயிடுவேன், நான் கவர்மெண்ட் ஜாபுக்கு போயிட்டேன் அப்படின்னா உங்கள் அப்பா கண்டிப்பாக வீட்டுக்கு வருவேன்னு சொல்லியிருக்காரு இல்லையா, உங்கள் அப்பா வீட்டுக்கு வந்து தானே ஆகணும் அப்படின்ற மாதிரி இவர் சொல்ல, ஆமாங்க சரி பார்ப்போம், அடுத்த வருஷமாவது பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்ற மாதிரி கேஷுவலாக பேசிக்கிட்டு இருக்கேன். அப்போ செந்தில் சொல்கிறாரு, இப்போ ஒன்றும் பிரச்சனை கிடையாது, அதில் கவர்மெண்ட் வேலையை எனக்கு கிடைக்கினாலும் அதை தாண்டி என்கிட்ட இன்னொரு பிளான் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. என்னங்க சொல்கிறீங்க, இன்னொரு பிளானா, என்ன பிளான் அப்படின்ற மாதிரி கேட்க, சரி வேலை கிடைக்கல அதுக்கு வர வேண்டாம், ஒரு பேரம்பேத்தியை பார்க்கணும், ஒரு பேரம்பேத்தியை பெற்று கொடுத்துட்டோம் அப்படின்னா அதை கொஞ்சிறதுக்காக அவங்க வருவாங்கல்ல, வந்து தானே ஆகணும் அப்படின்ற மாதிரி சொல்ல, இங்கே வரு ஆசையை பாரு அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு நம்ம மீனா. ஏங்க இது உங்களுக்கு ரொம்ப முக்கியமாங்க இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில் அப்படின்ற மாதிரி மீனா கேட்க, மீனா இதாவது ஒரு விஷயம் பண்ணி அவங்கள வர வைக்கணும் அப்படின்னு பிளான் பண்ணிட்டா அதற்கான வேலையை செய்யணும்ல அப்படின்ற மாதிரி இவங்க சொல்ல, ஸோ ரொம்ப ஜாலியாக ஃபன்னாக போய்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லலாம் கான்வர்சேஷன். அண்ட் அப்போ வந்து இப்போ என்ன அடுத்த வருஷம் வரும்போது பொங்கல் சீர்வரிசை, தீபாவளி சீர்வரிசை, தைப்பூச சீர்வரிசை, எங்க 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 தைப்பூசத்துக்குலாம் யாரும் சீர்வரிசை தர மாட்டாங்க, ஏன் இவங்க தர வேண்டியதானே, இவங்க தந்தா நம்ம வேண்டாம்னு சொல்ல போகிறோம், தைப்பூசத்துக்கு சீர்வரிசை கொடுக்கட்டும் அப்படின்ற மாதிரி இவரும் ரொம்ப சந்தோஷமாக அப்படி சொல்ல, மீனாவும் ரொம்ப சிரித்து பேசி சமாதானம் ஆயிட்டாங்க. ஸோ மீனாவை சிரிக்க வைக்கிறதுக்காக தான் இந்த மாதிரி ஃபன்னாக பேசியிருக்காரே தவிர அதை தாண்டி சீரியஸாக பேசணும் அப்படின்ற ஒரு எந்த ஒரு எண்ணமும் கிடையாது. ஏன்னா பாவம் மீனா வந்து கஷ்டப்படுறாங்க, மீனாவோட வார்த்தைகள் வந்து எப்படி இருக்குது, வலியை ஏற்படுத்துது அப்படின்றத அவரால் புரிஞ்சிக்க முடியுது. ஸோ அதனால தான் அவர் மீனாவுக்காக இப்படி ஒரு விஷயத்த பேசினார். ரொம்ப நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லலாம். மீனாவுக்காக இவ்வளோ தூரம் பேசுகிறத பார்க்கும்போது உண்மையிலே ரொம்ப நெகிழ்ச்சியாக தான் இருக்குது. ஏன்னா சில பேர் இந்த மாதிரிலாம் பேச மாட்டாங்க, தன்னோட மனைவிக்காக மனைவிக்கிட்டே பேச மாட்டாங்க. ஆனால் மீனாவுக்காக செந்தில் பேசுகிறத பார்க்கும்போது ரொம்ப அருமையாக இருந்தது அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஒரு வழியாக இன்னைக்கு எபிசோட் இதோட நிறைவடைந்து விட்டது. இனி அடுத்த எபிசோடில் என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா பொங்கல் ஃபெஸ்டிவல் தான், இதுதான் நடக்க போகுது. அண்ட் இப்போ நம்ம ரீசெண்டாக ரிலீஸ் ஆன ப்ரொமோ பற்றி கொஞ்சம் டிஸ்கஷன் பண்ணிடலாம். ரீசெண்டாக ப்ரொமோ பார்த்துருப்பீங்க, அதில் என்ன விஷயங்கள் நடந்தது அப்படின்னா நம்ம கதிர் கதிர் சாரி நம்ம அரசி இருக்காங்க இல்லையா, அரசிக்கு ஒரு காதல் ரிக்வெஸ்ட் வருது. அது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம எதிர்த்து வீட்டுக்கார பையன்தான். ஏற்கனவே இருக்கிற பிரச்சனை போதாது அப்படின்னு சொல்லிட்டு புதுசாக எதிர்த்த வீட்டுக்கார பையன்கிட்ட இருந்து ஒரு புதுசாக ஒரு ரிக்வெஸ்ட் வந்திருக்குது. ஆனால் எதிர்த்த வீட்டுக்கார பையன் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இல்லைங்க பாருமா, இதெல்லாம் வந்து சரிப்பட்டு வராது, நம்ம வந்து ஒற்றுமையாக இருக்கணும், நம்ம குடும்பம் நாளைக்கு வந்து சேரணும் அப்படின்னா அதற்கு முக்கியமான ஏன்னா அவங்களோட நோக்கம் என்ன அப்படின்னா, அந்த வீட்டு பொண்ணை இந்த வீட்டிலேருந்து கல்யாணம் பண்ணி கூட்டு போயிட்டாங்க, அதே மாதிரி நம்மளும் அந்த வீட்டிலேருந்து ஒரு பொண்ணை இழுத்துட்டு வந்துடணும். எப்படிப்பட்ட நோக்கங்கள், எப்படிப்பட்ட வரிகள் அப்படின்ற மாதிரி, எப்படிப்பட்ட எப்பேற்பட்ட நோக்கங்கள். டேய், அங்கே ஒரு விஷயம் பண்ணுறாங்கன்னா அதை தாண்டி ஒரு நல்ல விஷயமா பண்ணுங்கடா, அதை விட்டு புட்டு அதை வீட்டு பொண்ணை இழுத்துட்டு வந்தோம் அப்படின்னா நமக்கு எவ்வளோ கெத்தாக இருக்கும், எவ்வளோ மாசாக இருக்கும், எவ்வளோ கலக்கலாக இருக்கும் அப்படின்ற மாதிரி பேசுறது எந்த வகையிலையும் ஏற்புடையதே கிடையாது. அதை தான் அவங்க பிளான் பண்ணியிருக்காங்க. முத்துவேலாக இருக்கட்டும், சக்திவேலாக இருக்கட்டும், இவங்களோட அடுத்த நோக்கங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாரி இதில் முத்துவேலுக்கு சம்மந்தம் கிடையாது. இது வந்து முழுக்க முழுக்க சக்திவேலோட ஒரு அண்டர் கிரவுண்ட் பிளான் அப்படின்னு சொல்லலாம். தன்னோட பையனை வச்சு அந்த வீட்டு பொண்ணை கல்யாணம் முடிச்சு இங்கே கூட்டு வந்துட்டோம் அப்படின்னா இவங்களோட கௌரவம் வந்து ஃபுல்ஃபில் ஆகிரும் அப்படின்றது. ஏன்னா இவங்க கௌரவம் வந்து நம்ம ராஜியால் போயிருச்சான், அதனால இப்போ அந்த கௌரவத்தை வந்து திரும்ப கொண்டு வரணும் அப்படின்னா அங்கேருந்து ஒரு பொண்ணு இந்த பக்கம் வந்துட்டா அந்த கௌரவம் நமக்கு அப்படியே வந்துடும் அப்படின்றது இவங்களோட ஒரு கணக்காக இருக்குது. பாருங்க, இப்படிப்பட்ட கணக்கு, இந்த மாதிரி கணக்கு யாராலும் சொல்ல முடியுமா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அதுக்காக தான் நம்ம கைப்புள்ளைய வேலை விட்டுருக்காங்க. கைப்புள்ள வந்து இதுக்கப்புறம் எப்படியாவது அரசியை கரெக்ட் பண்ணணும். ஏன்னா ரெண்டு மூணு தடவை பிளான் எல்லாம் போட்டார், பட் அதெல்லாம் ரொம்ப சொதப்பிருச்சு. அதில் வந்து என்ன அடி வாங்கலை, பட் தப்பிச்சிட்டாரு. ஆனால் இதுக்கப்புறம் நடக்க போகிற பிளான் அரசிக்கும் ஒரு வேலையாக காதல் வந்துடும் அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா ப்ரொமோலையும் அவங்களோட கண்கள் அப்படியே தேடுது, ஒருவேளை இவனை லவ் பண்ணால் நம்ம குடும்பம் ஒன்று சேர்ந்துருமோ அப்படின்ற மாதிரி. தலைவரும் போய் அதை தான் பேசுகிறாரு, இங்கே பர்மா நம்ம குடும்பம் ஒற்றுமையாக இருக்கணும் அப்படின்றத நான் நினைக்கிறேன், அதனால நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா இங்கேருந்து ஒரு பொண்ணு இங்கே போயிருக்கா, இங்கேருந்து ஒரு பொண்ணு இங்கே வந்திருக்கா, அதனால நம்ம குடும்பம் இணைஞ்சிரும் அப்படின்ற மாதிரி ஒரு கணக்கு போட்டு தான் இந்த விஷயங்கள்லாம் பண்ணுறாங்க. பார்க்கலாம் இவங்களோட கணக்கு நடக்குதா அல்லது பாண்டியன் இதுக்கப்புறம் ஏதாவது சம்பவம் பண்ண போறாரா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா பாண்டியன் இதுக்கப்புறம் சம்பவம் பண்ணார் அப்படின்னா அது பார்க்கறதுக்கு ரொம்ப இனிமையாக சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா இப்படி ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன், எப்படியெல்லாம் பிரச்சனை வரும், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டானா இவங்க குடும்பத்துக்கு மட்டும்தாங்க பிரச்சனை வரும். ஸோ அந்த வகையில் இந்த வாரம் வரப்போகுது ஒரு புது பிரச்சனை, காதல் பிரச்சனை. இந்த குடும்பத்துக்கு காதல் கல்யாணம்னாலே பிரச்சனை தான் போல். அப்போ இருந்து இப்போ வரைக்கும் இந்த ஒரு பிரச்சனை தான், காதல் பிரச்சனை, கல்யாண பிரச்சனை, இது மட்டும்தான் நடந்துகிட்டு இருக்கு. இப்போ புதுசாக மறுபடியும் காதல் பிரச்சனை வரப்போகுது. பார்க்கலாம் இந்த காதலில் என்னென்ன பிரச்சனைகள் வருது, என்னென்ன ஏமாற்றங்கள், தோல்விகள் அண்டு சண்டைகள்லாம் வரப்போகுது. ஆனால் நிச்சயமாக இந்த வீட்டுக்கு வர்ற காதல் பிரச்சனைகளை சண்டையில் சேர்ந்து வரும். சண்டை தான் இங்கே முதன்மையாக நிற்கும். பிரச்சனை கூட ரெண்டாவது, காதல் கூட அப்புறமா, சண்டை தான் எப்பயுமே முன்னாடி வந்து நிற்கிறது. அந்த சண்டை மீண்டும் நடக்க போகிறது. பார்க்கலாம் இந்த பிரச்சனை எப்படி நம்ம பாண்டியன் சமாளிக்க போறாரு. ஏன்னா சமாளிக்க முடியாது. அரசி அந்த வீட்டுக்கு போனால் அரசியை வந்து இவங்க கொடுமை தான் படுத்துவாங்க, மருமகள் மாதிரியெல்லாம் ட்ரீட் பண்ண மாட்டாங்க. அங்கே இருக்கிறவங்க எல்லாரும் மருமகள் மருமகள் மாதிரி, அதாவது மாறி மற்ற கூட இருக்கிற இன்னொரு பெண், அவங்க எல்லாரும் வந்து மருமகளாக ட்ரீட் பண்ணாலும் ஆனால் இவங்க அப்படி ட்ரீட் பண்ண மாட்டாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் ஒரே விஷயந்தான், இவங்களுக்கு வந்து சுயநலம், சுயநலத்துக்காக மட்டும்தான் அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி இங்கே கூட்டு வந்துடணும் அப்படின்னு நினைக்கிறாங்களே தவிர அதை தாண்டி சொல்கிறதுக்கு ஒரு விஷயம் கூட கிடையாது அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். பார்க்கலாம் இதுக்கப்புறம் இவங்களோட திட்டம் பலிக்குமா அல்லது அடுத்த பிளான் ஏதாவது பண்ணுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இவங்க வந்து பிளான் பண்ணி பண்ணுறாங்க. உண்மையே அவனுக்கு காதல் இருந்தது அப்படின்னா அது வேறு விஷயம். பட் இது வந்து உண்மை காதல் கிடையாது, இது வந்து ஒரு போலியான காதல். அவங்கள அள வைக்கணும், அந்த குடும்பத்தை வந்து ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலைக்கு தள்ளணும் அப்படின்றதுக்காக போடப்படுற ஒரு பின்னப்படுற ஒரு வலை அப்படின்னு சொல்லலாம். இந்த சதை வலையில் பாண்டியன் குடும்பம் சிக்குமா, ஒருவேளை அப்படி சிக்குச்சுன்னா என்ன நடக்கும் அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ இதுக்கப்புறம் வரப்போகிற எபிசோட் ரொம்பவே நல்லா சூப்பராக இருக்க போதுங்க, பொறுத்திருந்து பார்க்கலாம். Thank you for வாட்சிங். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மற மறக்காமல் வீடியோ லைக் பண்ணுங்கள். கீழே கமெண்ட்டில் உங்கள் கருத்து சொல்லுங்கள். Thank you.